To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது போட் நெக் கலெக்ஷன் மட்டும்தான். xxl கிட்டத்தட்ட 40+ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபா ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu எடுத்துக்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்களா த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 40 மட்டும், சாரி 20 மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதில் என்னென்ன கலர் அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குன்னா டபுள் கலரில் வரும். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டன் 300 GSMல வரக்கூடியது. ஸோ கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. அவ்வளோ திக்கான குவாலிட்டியாக பியோர் காட்டனில் கிடைக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு ஜஸ்ட் 220 மட்டும்தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகான சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நாவல் பழ கலர். நாவல் பழ கலர் வித்து டார்க்கு ராணி பிங்க். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு டார்க் மரூன் ஷேட், குங்கும maroon with sky blue colour, அழகான அட்டாச்மெண்ட்டு, டபுள் கலர் காம்போ. எதுலேயுமே உருவம் கிடையாது உங்களுக்கு வந்து. ஸோ வந்து ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் ரங்கோலி டிசைன் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். நிறைய ஃப்ளீட்ஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சூப்பர்வான ஒரு நீட்டான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து கொஞ்சம் கூட த்ரெட் ஒர்க் இல்லாமல் நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். பவர் மிஷினோட ஸ்டிச்சிங் தான். ஸோ ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் உங்களுக்கு வரவே வராது. அவ்வளோ அழகான குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு dark royal blue, ink blue with Rani pink colour. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா coffee brown with mustard yellow மாதிரி ஒரு ஷேடு. நல்ல ஒரு டார்க் காஃபி ப்ரௌனில் அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் சூப்பரான ஒரு தேன்கூடு டிசைன் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு ரங்கோலி டிசைன் மட்டும்தான். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா coffee brown with dark chocolate brown. ஓகேங்களா? காஃபி ப்ரௌன் வித் சாக்லேட் ப்ரௌனில் வரக்கூடியது. ரெண்டு கலருமே அவ்வளோ சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலர்ஸு. பியோர் ரஜ்வாடி காட்டன் 300 GSM. So கொஞ்சம் கூட உங்களுக்கு சாயம் போகாது, சுருங்காது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு மரூன் ஷேட், டார்க் மரூனில் வந்து பீகாக் ப்ளூ மாதிரி ஒரு நேவி ப்ளூ கலர் அட்டாச் பண்ணியிருப்போம். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். அழகான எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடியது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலரில் ராயல் ப்ளூ கலர் அட்டாச்மெண்ட் பண்ணியிருப்போம். செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலரு, ரொம்ப அழகான ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்போம், ரிப்பன் ஃப்ளாரல் டிசைன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டாட்டட் புட்டாஸ் வரக்கூடிய வயலட் வித்து ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி ஒரு குங்கும கலர். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பர்வான ஒரு வயலட். ஓகேங்களா? கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி dark violet colour with pinkish colour, அதாவது நம்மளோட ஆனியன் பிங்க். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆனியன் பிங்க்கில் வந்து சூப்பர்வான ஒரு ஃப்ளாரல் டிசைன் வித்து ரொம்ப அழகான வயலட் கலர் டாட்டட் புட்டாஸ். ரெண்டுமே அதோட உல்ட்டா தான் அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான பியோர் காட்டனில் ஃப்ளாரல் டிசைன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான வயலட்டு, தீப்பெட்டி கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி violet with Rani pink. It's like a dark Rani pink with triangle ஷேப்ஸில் இருக்கும். அதில் வந்து ரங்கோலி டிசைன் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கிராஸ் வைப்ஸ் வரக்கூடிய டிசைன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான rani pink with dark violet colour. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். செம சூப்பரான ரங்கோலி டிசைன். ஓகேங்களா? ரொம்ப அழகான டபுள் கலர் காம்போ. ஜஸ்ட்டு 220 மட்டும்தான். ஓகேங்களா? கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான கான்ட்ராஸ்டடான டார்க் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு coffee brown with dark chocolate colour. ரொம்ப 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 அழகான ரிப்பன் ஃப்ளாரல் டிசைனோட வரக்கூடியது. ரொம்ப சூப்பராக ஒரு டார்க் கலர் நைட்டி. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஒரு ட்ரெண்டி கலர், ரொம்ப சூப்பரான கான்ட்ராஸ்டடான காம்பினேஷனு. அதாவது ஸ்கை ப்ளூ வித்து டார்க்கு குங்கும மரூன் கலர். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திக்கான ஃபேப்ரிக் தான், போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு குச்சிப்பூ டிசைனில் வந்து ராணி பிங்க் வித்து அழகான நாவல் பழ கலர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான டாட்டட் புட்டாஸில் ரொம்ப ரொம்ப அழகான கரும்பச்சை வித்து மஸ்டர்ட் எல்லோ மாதிரி ஒரு மருதாணி கலர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பயிர் க்ரீன். பாசிப்பயிர் க்ரீனில் பாட்டில் க்ரீன் கலர் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம். கரும்பச்சை கலரும் செம சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலர். ஓகேங்களா? அடுத்து ஃப்ளாரல் டிசைன் வித்து டாட்டட் புட்டாஸில் கீழே ப்ளூ கலரும் மேலே மெரூன் கலரும் வரக்கூடிய டிசைன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எக்கனாமிக் பைப்பிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேடு, நல்ல ஒரு கருங்காப்பி கலரு. அதில் வந்து கத்திரிப்பு கலரில் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷனு. போட அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த நிறமாக இருக்க, மாநிறமாக இருக்கவங்களா இருக்கட்டும், நல்ல வண்ணம் இருக்கவங்களா இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலுமே இந்த நைட்டிஸ் எல்லாமே அவ்வளோ பூரணமாக ஃபிட் ஆகும். செம சூப்பரான பியோர் காட்டன். கண்டிப்பாக நம்மள்ட்ட நைட்டி வாங்கினவங்க நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபைடான கலெக்ஷனாக தான் நம்ம கொடுப்போம். ஒன் டைம்லேயே உங்களுக்கு நம்மளோட குவாலிட்டி, ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே தெரிஞ்சிரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் லோக்கலில் உங்கள் உள்ளூர் ஷாப்பில் எடுத்தனாலும் 300 ரூபாய்க்கு குறைஞ்சி இந்த நைட்டி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா royal blue. Royal blue with navy blue colour. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான போட் நெக் கலெக்ஷன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா dark metallic black with royal blue colour. ரொம்ப ரொம்ப அழகான குச்சி பூ டிசைன் வித்து 4 ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடியது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அழகான coffee brown with chocolate brown colour. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டபுள் கலரில் நீட்டான ஒரு குச்சி பூ design with 4 line design. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சேம் பேட்டர்னில் குச்சிப்பூ ப்ரௌன் வித் காஃபி ப்ரௌன், நல்ல ஒரு டார்க் கலர், நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சூப்பரான யூனெக் பேட்டர்ன். ஓகேங்களாயா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா போட் நெக்னு சொல்லுவோம் அந்த நெக்கை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் மெட்டாலிக் பிளாக்கில் ஒரு குங்கும மெரூன் கலர், அதாவது நல்ல ஒரு டார்க்கு ரெட்டிஷ் மரூன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கலரில் உல்டா பீஸு, கீழே மரூனு மேலே பிளாக் வரக்கூடிய ரிப்பன் போர்ட் டிசைன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களாயா? ரொம்ப அழகான கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன். வீடியோ எண்டு வரை செக் பண்ணவங்களுக்கு தான் உங்களுக்கு தெரியும் இதில் இருக்க அத்தனையுமே போட் நெக் கலெக்ஷன் தான். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all.